எதையுமே சொல்ல முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் அதுவும் நடக்க போது. நீங்க அதுல தான் மாட்டிட்டு முழிக்க போறீங்க. ஒரு நாளைக்கு இருக்கு. பண்ணுங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சும்மா சொல்லல. அந்த மாதிரி எவன் எவன்லாம் இந்த மாதிரியே நீங்க விடாப்புடியா போடுறீங்களோ, கண்டிப்பா போடுங்க. நீங்க எவ்வளவு வேணா போட்டு போடா டேய் போடுறா, நீ என்ன வேணா போடுறா, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். நீ போடுற கமெண்ட் பேட் கமெண்ட் எல்லாம் உங்க அம்மாவையும் உன் அக்கா தங்கச்சி உன் பொண்டாட்டி உன் பொண்ணை தான் சொல்றேன். எனக்கு கிடையவே கிடையாது. நான் கவலையே பட மாட்டேன். நீ என்ன வேணா போட்டுக்கோ. நான் நான் அப்படிதான் கேட்பேன். ஆனா நான் கேட்காம இருக்கவே மாட்டேன். ஏன்னா நீ ஒருத்தருக்கா போடுறீங்க இந்த கமெண்ட, போட்டுக்கோ போட்டுக்கோ. நீ என்னென்ன போடுறியோ போடுற டேய் போடுற. அதை பத்திலாம் எனக்கு கவலைப்பட மாட்டேன். நீ போடு. ஏ போடா ஃபேக் ஐடி, பேர் வைக்க வக்கு கிடையாது உனக்கு. நைன்டீன் நைன்டி த்ரீ டிவிபின்னு வச்சுன்னு வரேன் நான். நீ ஏன்டா பேசுற அதெல்லாம்? முதல்ல பேரை வைடா. ஹாய் பிருந்தா, welcome Brinda. வர வர நம்ம லைவ்ல டெய்லி நைட் ஆனால் ஒரே ரகலை தான் நடக்குது. லைவ் நடக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா வர நாயெல்லாம் வந்து கேங்கு நாய்ங்க. ஒரு ஒரு நாய்கிட்டே பத்து ஃபேக் ஐடி வச்சிருப்பானுங்க. அவங்க அம்மாக்கே இவனுங்க தப்பாக தான் கமெண்ட் பண்றானுங்க. அந்த ஐடி வச்சுக்கணும். அப்போனா பார்த்துக்க ஏன் இதுல இருந்து இதுதான் தெரியுது. அவனுங்க நம்ம கிட்ட மட்டும் கமெண்ட் பண்ணல, அவங்க அம்மாக்கே போய் அந்த ஐடியில தான் பேசுறானுங்க. இப்பதான் தெரியுது எதுக்கு இத்தனை ஐடி வச்சிருக்கானுங்கன்னு. அவனுங்க ஒரிஜினல் ஐடியில போய் பேசினா அவங்க அம்மாக்கு தெரிஞ்சிடாது, அவங்க அக்காவுக்கு தெரிஞ்சிடாது. ஹாய் தமிழ். அப்படிதான் இருப்பானுங்க. ஃபேக் ஐடியில வச்சிருந்தா தான் அவங்க அம்மா கிட்டே போய் பேச முடியும். ஹாய் பிரேம்குமார். ஏன்னா எத்தனை வேணா போயிட்டு கிரியேட் பண்ணிட்டு வாங்கடா ஐடியா. போடா டேய் போடா, மானம் கட்டணாங்களே போங்கடா. நல்ல அம்மாங்களுக்கு பிறந்திருந்தீங்கன்னா அடுத்த பொம்பளை பேசுறது தப்புன்னு நீங்க உணருவீங்க. ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க. லைவ்ன்னு வந்துட்டா என்ன இவ்வளவு அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்ண சொல்லி சொல்லுதாப்பா. ரொம்ப அக்கிரமம் பண்றாங்க ஆனா இவனுங்க. சி. ஹாய் ராமர். காலிதா சாப்பிட்டீங்களா? Thanks Priya. சாப்பிட்டியா பிரியா?
Hi Priya. Try பண்ணுறேன் என்டி, ட்ரை பண்ணுறேன். நானும் அமைதியாக இருக்க தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்ன பண்ணுறது, டென்ஷன் ஆக்குறாங்க, ரொம்ப டென்ஷன் ஆக்குறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. சாப்பிட்டேன் பிரியா, நான் சாப்பிட்டேன். மாமா இங்கே தான் இருக்காங்க. மாமாவுக்கு ரொம்ப பேக் பெயினா, ஸோ அதான் உட்காந்துருக்காங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க. முன்னாடி பிரியாவுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுறேன்.
ஹாய் பிரியா.
ட்ரை பண்ணுறேன் பிருந்தா. Thanks Brinda. சாப்பிட்டீங்களா பிருந்தா? நல்லா இருக்கேன் பாலு, நீங்கள் எப்படி இருக்கீங்க? பிரபு நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கீங்களா பிரபு? என்டி ட்ரை பண்ணுறேன், உங்கள் பேர் சொல்லுங்க. ஓகே திவ்யா, என்ன சாப்பிட்டீங்க திவ்யா? சாப்பிட்டீங்களா பிரபு? ம் ம் ஜான் சொல்லுங்க, எனக்கு புரியல. Good night three sixty Kaveri.